Hi my dear friends and families, welcome to craft Tamil channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா Journal Art தான் ட்ரை பண்ண போகிறோம். எனக்கும் ரொம்ப நாளாக Journal Art பண்ணணும்னு ஆசையாக தான் இருந்துச்சு. அதுக்கான டைம் இப்போ தான் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா purple தீமில் தான் பண்ண போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு டைரியை வாங்கி வச்சிட்டேன். ஸோ நம்ம எப்போல்லாம் தோணுதோ இதில் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நான் இதுக்காக பெருசாக எந்த திங்ஸும் வாங்கலை, இருந்த திங்ஸ்லேயே தான் நம்ம பண்ண போகிறோம். என்கிட்ட கொஞ்சம் இருக்கிற ஸ்டிக்கர்ஸில் purple கலரில் இருக்கிறத எடுத்து வச்சுருக்கேன், டேப்பில் இருக்கிற purple கலர் டேப் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் என்கிட்ட இருந்த கலர் பேப்பர்ஸ் பேட்டர்ன் ஷீட்லலாம் என்னென்னலாம் purple கலர் அந்த தீம்க்கு ஏற்ற மாதிரி இருக்கோ, லைட் பர்பிள் டார்க் பர்பிள்னு சொல்லிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரியும் நான் கொஞ்சம் ஷீட்ஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி இருக்கிற things எல்லாம் வச்சு தான் நம்ம இன்றைக்கி வந்து இந்த ஆர்ட் வந்து பண்ண போகிறோம். ஓகேவா? ஸோ எனக்கும் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் Journal Art பண்ணுறது. சும்மா சிம்பிளாக பண்ணியிருக்கேன். வீடியோ வந்து இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். வீடியோக்கு வந்து நம்ம பண்ணதே கிடையாது. நம்ம சேனலில் இது வரைக்கும் வந்து Journal Art போட்டதே கிடையாது. ஸோ இப்போ தான் நம்ம பண்ண போகிறோம். ஓகேவா? ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து இந்த மாதிரி ஒரு டேப் இருந்துச்சுன்னு சொன்னேன்ல, அந்த டேப்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அந்த டேப் வந்துட்டு லெஃப்ட் சைட் கார்னர்லேயும் ரைட் சைட் கார்னர்லேயும் ஒட்டிக்க போகிறேன் ஃபர்ஸ்ட்டு. இந்த மாதிரி டேப் இல்லைனா ஒரு சிலர்கிட்ட அந்த ஸ்டிக்கர் டேப், அதை சாரி கிளிட்டர் டேப் இருக்கும், அந்த டேப்பும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற பேப்பர்ஸ் வச்சு நம்ம கவர் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு பேட்டர்ன் ஷீட்டு இந்த மாதிரி ஒரு கோடு கோடாக போட்டிருக்க மாதிரி ஒரு ஷீட் இருக்கும், அந்த ஷீட்டு தான் எடுத்திருக்கேன். அதை எடுத்துகிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டு அப்புறம் இந்த மாதிரி கிழிச்சு விட்டுக்கோங்க. ஸோ கிழிச்சிட்டு இது இவ்வளோ பெருசாக தேவையில்லை, இது கொஞ்சம் சின்னதாக இருந்தாங்களே போதும் தான். ஸோ அதனால இன்னும் கொஞ்சம் சைஸ் கம்மி பண்ணிவிட்டு அதை இந்த மாதிரி கார்னரில் ஒட்டிக்க போகிறேன். அப்படியே எனக்கு என்னென்னலாம் தோணுதோ அதை மாதிரி தான் நான் செஞ்சிட்ருக்கேன். எதுவுமே நான் பிளான் பண்ணிவிட்டு நான் செய்யவே இல்லை. ஸோ நம்மளுக்கு எப்படி விருப்பமாக இருக்கோ அது மாதிரி பண்ணிகிட்டே வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் செஞ்சிட்ருக்கேன். ஓகேவா? ஐடியாவே இல்லை எனக்கு. ஓகே, இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு சின்ன பீஸ் கார்னர் எடுத்து அந்த சைடில் ஒட்டியிருக்கேன். அடுத்தது இந்த மாதிரி ஒரு லைட் கலர், அதாவது இது ஒயிட் கலர்லேயே லைட் ஒயிட் கலர் இது. ஸோ இந்த கலர் எடுத்திருக்கேன். அடுத்தது வந்துட்டு லைட் purple கலர் எடுத்திருக்கேன். அந்த கலருக்கு மேலே வச்சு ஒட்ட போகிறோம். ஸோ கீழே இருக்கிற கலர் லைட்டாக தான் தெரிய போகுது, purple கலர் தான் அதிகமாக தெரிய போகுது. ஸோ அதை வந்துட்டு இந்த மாதிரி கட் பண்ணி ஃப்ரேம் மாதிரி நம்ம எடுத்துக்க போகிறோம். அதுக்கப்புறம் அந்த உள்ளே ஒட்டுறதுக்காக எடுத்திருக்கோம்ல, அந்த ஷீட்டையுமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கிழிச்சிக்கோங்க. சைடில் நாலு சைட்லேயுமே கிழிச்சிக்கலாம். ஓகே, ஸோ கிழிச்சோன்னே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சின்னதாகிடுச்சு எனக்கு. அதனால் இன்னும் கீழே இருக்கிற ஷீட்டை இன்னும் கொஞ்சம் சைஸ் கம்மி பண்ணிவிட்டு அதுக்கு மேலே எடுத்து இதை ஒட்டிக்கோங்க. ஸோ ஒட்டிட்டு இதை வந்துட்டு நாலு சைட்லேயும் கொஞ்சம் கேர்வாக கட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் அது மாதிரி பண்ணால் நல்லாயிருக்கும்னு தோணுச்சு, அதனால் அது மாதிரி பண்ணியிருக்கேன். உங்களோட யூனிக்னஸ் தான், உங்களுக்கு என்னெல்லாம் தோணுதோ அது மாதிரிலாம் நீங்கள் அழகாக பண்ணி வைக்கலாம். ஸோ இப்போ வந்து இந்த மாதிரி ஒட்டிக்கலாம்.
நெக்ஸ்ட்டு வந்து ஸ்டிக்கர்ஸ் இருந்துச்சுல்ல, அதில் வந்து அதிகமாக என்கிட்ட எதுவும் வயலட் கலரில் இல்லை. இது மாதிரி ஒரே ஒரு ரவுண்ட் ஸ்டிக்கரில் தான் இருந்துச்சு. அதை எடுத்து இந்த மாதிரி ஒரு கார்னரில் ஒட்டிக்கிறேன். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இன்னொரு ஒரு ஷீட் எடுத்துகிட்டு அதில் வந்துட்டு ரவுண்டாக எடுக்கணும் நம்ம. ஸோ அதனால் ஒரு டேப் யூஸ் பண்ணி ரவுண்ட் ஷேப் வரைஞ்சிட்டு அதை வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அந்த ரவுண்ட் வந்துட்டு இந்த சைடு ரைட் சைட் கார்னரில் ஒட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருக்கேன். அது கூடவே வந்து இன்னொரு ஏதாவது ஃப்ளவர் மாதிரி ஒட்டலான்னு நினச்சிட்டு இந்த ஃப்ளவர் எடுத்தேன். பட் அது ஒட்டினதுக்கப்புறம் அந்த பர்பிள் தீம்க்கு செட் ஆகாத மாதிரி இருந்துச்சு. சரி, அந்த ரவுண்டோட ஒட்டினா செட் ஆகும்னு நினச்சேன். பட் அந்தளவுக்கு செட் ஆகலை. அதனால வந்துட்டு பர்பிள் கலர்லேயே இருக்கிற மாதிரி ஒரு ஃப்ளவர் பார்த்துட்டு அந்த ஃப்ளவர் எடுத்துகிட்டு ஒட்டி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்டிக்கர் வாங்கினதில் அட்டை வரும்ல, அந்த அட்டையில் வந்துட்டு இந்த ஒரு இது நல்லா இருந்துச்சு. பர்பிள் கலர்லேயும் கொஞ்சம் டார்க் கலரில் இருந்துச்சு. அந்த டிசைனுமே பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. ஸோ அதனால் அதை கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதை கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த மாதிரி ரைட் சைட் கார்னரில் ஒட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டியிருக்கேன். இது மாதிரி வந்துட்டு டார்க்கு லைட் கலருன்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சுட்டு கட் பண்ணி தான் எல்லாத்தையுமே பண்ணியிருக்கேன். ஸோ இதுவும் பார்த்திங்கன்னா அந்த ஸ்டிக்கர் வாங்கினதுலேருந்து ஒரு அட்டை தான். இதை வந்து இன்னும் கொஞ்சம் சைஸும் கம்மி பண்ணணும், சைடில் டிசைனும் கொடுக்கணும்னு நினச்சேன். ஸோ சைடில் டிசைன் கொடுக்கறதுக்கு என்கிட்ட இந்த மாதிரி சிசர் இருந்துச்சு. ஸோ அந்த சிசர் யூஸ் பண்ணி நான் கட் பண்ணிக்கிறேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் அப்படியே கையில் டிசைன் வரைஞ்சிட்டு நம்ம நார்மல் சிசரில் கூட கட் பண்ணிக்கலாம், இல்லை அப்படியே கூட ஒட்டிக்கலாம். அதுவுமே நல்லா நீட்டாக தான் இருக்கும். ஸோ இப்போ இதை வந்து அப்படியே நம்ம ஒட்டிடலாம். எனக்கே வந்து இந்த ஆர்ட் பண்ண பண்ண ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சு, ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இது வந்து பண்ணுறதுக்கு. நம்ம அப்படியே வந்துட்டு அடுத்தடுத்து என்ன பண்ணலாம் நெக்ஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு தான் யோசிச்சுட்டு இருந்தேன். நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திரும்ப அந்த நான் ஆல்ரெடி இந்த ஸ்டிக்கரில் வந்து கட் பண்ணல, அதுலேயே ஒரு ஹார்ட் கட் பண்ணி ஒட்டியிருக்கேன். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா மூணு கலர் எடுத்திருக்கேன். லைட் கலர், டார்க் கலர், அதை விட கொஞ்சம் லைட் கலருன்னு சொல்லிட்டு. ஸோ அதை வந்துட்டு ஒரே மாதிரி ஒரு த்ரீ ஹார்ட்ஸ் கட் பண்ணி அந்த ஹார்ட்டை வந்து இந்த இடத்துல மூணு ஹார்ட் ஒட்டலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி தான் எடுத்தேன். பட் ரெண்டு ஹார்ட் ஒட்டினோடனே அந்த இடம் அதுக்கப்புறம் மூணாவது ஹார்ட் ஒட்டுறதுக்கு நல்லா இல்லை. ஸோ அதனால் அதை நான் ஒட்டலை, அதை வந்து இந்த ரவுண்டுக்கு மேலேயே ஒட்டி விட்டுட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட் கலராக தேவைப்பட்டுச்சு. ஆனால் அதில் என்கிட்ட வந்து கலர் பேப்பரில் இல்லை, அதனால ப்ளைன் ஃபோம் ஷீட்டில் இருந்துச்சு இந்த மாதிரி ஒரு லைட் கலர். அதில் வந்து லென்த்தாக ஒரு ரெண்டு பீஸை கட் பண்ணிவிட்டு கீழேயும் வந்து கொஞ்சம் ட்ரையாங்கிள் ஷேப்பில் கட் பண்ணி இந்த மாதிரி ஒட்டியிருக்கேன். அதுக்கு மேலே ஏதாவது லைட்டாக இந்த மாதிரி லைன் போட்டு விட்டால் நல்லாயிருக்குன்றனால அந்த மாதிரி purple dark purple colour sketch எடுத்துகிட்டு லைன் போட்டு விட்டுருக்கேன். அது வேணான்னா போட தேவையில்லை, அது போட்டதுக்கப்புறமும் எனக்கு ஓகேன்ற மாதிரி தான் இருந்துச்சு, அதனால் அப்படியே விட்டுட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து கொஞ்சம் ஸ்டிக்கர்ஸ்லாம் எடுத்து வச்சுருந்தேன்ல, அந்த ஸ்டிக்கர்ஸில் பார்த்திங்கன்னா purple கலரில் கொஞ்சம் பட்டர்ஃப்ளை ஸ்டிக்கர்ஸ்லாம் இருந்துச்சு. ஸோ அதையும் ஒட்டிக்கிட்டேன். எனக்கு எங்கே தோணுதோ அந்த மாதிரி இடத்துலலாம் வந்து ஒட்டி விட்டுட்டேன். இந்த சைடில் ஒரு லெஃப்ட் சைடில் ஒரு பெரிய பட்டர்ஃப்ளை ஒட்டியிருக்கேன். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா சின்ன சின்ன லீவ்ஸ் எல்லாம் இருந்தது, அதை ஒட்டிட்டு அது கூட நல்லா மேட்சிங்காக இருக்கணுங்கிறதுக்காக அதே purple கலரில் இருக்கிற ஃப்ளவர்ஸ் எடுத்து ஒட்டியிருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த சைடில் இருக்கிற இடம் பெரிய இடமா காலியாக இருந்துச்சு. அது பெருசுக்குமே நம்ம எதாவது பண்ணிடலான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு பேப்பர், லைட் கலர் பேப்பர் எடுத்துகிட்டு லைட்டாக இந்த மாதிரி டிசைன் மாதிரி வரைஞ்சி அந்த அதுக்கு ஏற்ற மாதிரி ஒட்டிட்டேன். ஸோ அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி ஒட்டிட்டு purple கலரில் வந்துட்டு க்ரையான்ஸ் யூஸ் பண்ணி சும்மா டிசைன் போடலான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கேன். லைட்டாக அதுக்கு ஏற்ற மாதிரியே அந்த டிசைனுக்கு ஏற்ற மாதிரியே லைனை வரைஞ்சி விட்டுட்டு அப்புறம் இந்த மாதிரியும் லைன் வரைஞ்சி விட்டுட்டேன். அதுவும் இன்னும் அந்த இடம் ஃபுல்லாகவே கவர் ஆன மாதிரி இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்து purple கலரில் நம்மக்கிட்ட என்ன தான் இருக்குதுன்னு பார்க்கும்போது ஸ்ட்ரா ஒன்று இருந்தது. அந்த ஸ்ட்ராவை கட் பண்ணி ஏதாவது ஒன்று பண்ணலான்னு சொல்லிட்டு அந்த ஸ்ட்ராவை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்ன பீஸாக அந்த சிசர் இருக்குல்ல, கட்டிங் சிசரு, ஸோ அதை யூஸ் பண்ணி நான் என்ன பண்ணேன், சின்னதாக ஒரு ரெண்டே ரெண்டு பீஸ் மட்டும் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா ரொம்ப டார்க்காக இருந்துச்சு, அதனால் அது கொஞ்சமாக யூஸ் பண்ணால் போதும்னு சொல்லிட்டு அங்கே ஒட்டியிருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த சைடில் சின்னதாக வந்துட்டு ஸ்டெம்ப் மாதிரி வரைஞ்சிட்டு அந்த இடத்துல ஒரு ஒரு சின்ன ஒரு லீஃபோட சேர்த்து ஒரு பூ இருக்கிற மாதிரி வரையலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வரைஞ்சிருக்கேன் அந்த இடத்துல. ஸோ அவ்வளோதான். அங்கே வரைஞ்சிட்டு இன்னும் கொஞ்சம் அதை ஹைலைட் பண்ணுறதுக்காக அதே purple கலர் வச்சுட்டு மேலே லைட்டாக அடிச்சு விட்ருங்க க்ரையான்ஸ் வச்சுட்டு. ஓகே, இப்போ அதுவும் ஃபினிஷ் ஆகிடுச்சா. நெக்ஸ்ட்டு வந்து இன்னொரு dark sheet and light sheet வந்து சின்னதாக எடுத்துகிட்டு அந்த டார்க் ஷீட்டுக்கு மேலே இந்த மாதிரி ஒட்டிடுங்க. இப்போ இதை வந்துட்டு ரைட் சைடு பேஜில் இந்த லெஃப்ட் கார்னரில் ஒட்டுறேன். ஓகே, அதுக்குள்ளெல்லாம் நம்ம குட்டியாக கொயட்ஸ் எழுதிக்கலாம், அதுக்காக தான் அது மாதிரி வைக்கிறேன். அதே மாதிரி இந்த தீம் பொறுத்த வரைக்கும் நிறைய கொயட்ஸும் எழுத போகிறது கிடையாது, நிறைய கொச்ச கொச்சனும் நம்ம பண்ண போகிறது கிடையாது. ஓரளவுக்கு கொஞ்சம் அந்த சின்ன சின்ன கேப்ஸ் ஒயிட் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஸோ அதெல்லாம் தெரிகிற மாதிரி பண்ணிவிட்டு ரொம்ப பெரிய கேப் இருக்குது அப்படின்ற இடத்துல மட்டும் ஏதாவது டிசைன் போட்டுக்கலாம். இப்போ இந்த இடம் இப்போ நான் பண்ணிகிட்ருக்கேன்ல, அங்கெல்லாம் கொஞ்சம் பெருசாகவே கேப் இருந்துச்சு. அங்கே மட்டும் என்ன பண்ணியிருக்கேன், சும்மா ஏதாவது ஒரு ஷேப் மாதிரி வரைஞ்சிட்டு அதுக்குள்ளே கலர் பண்ணியிருக்கேன். அப்புறம் இந்த இடமும் பெருசாக வந்துட்டு பெரிய கேப் இருந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ரவுண்ட் போடலான்னு சொல்லிட்டு ரவுண்ட் போட்டு அதுக்குள்ளே வந்து கலர்ஸ் பண்ணியிருக்கேன். பெரிய ரவுண்ட் ஒன்று, சின்ன ரவுண்ட் ஒன்று போட்டிருக்கேன். ஒன்றுத்துக்கு வந்து லைட்டான கலரும் இன்னொருத்துக்கு டார்க்கான கலரும் பண்ணியிருக்கேன். இப்போ இதுக்குள்ளே வந்து ரொம்ப ப்ளைனாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதையும் சின்ன சின்ன பாக்ஸ் மாதிரி போட்டு விட்டால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால அதுக்குள்ளே குட்டி குட்டி பாக்ஸ் மாதிரி லைன்ஸ் போட்டு விட்டுட்டேன். அவ்வளோதான். இப்போ இதுவும் முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு அந்த ரைட் சைடு மேலே பாருங்கள், அங்கே வந்துட்டு காலியாக இருக்குது. அங்கே ஃபுல்லாக வந்துட்டு கவர் பண்ணிடலாம் அப்படின்ட்டு ஒரு லைட் கலர் பேப்பர் எடுத்துகிட்டு கட் பண்ணி அந்த இடத்துல ஒட்டிட்டேன். ஸோ ஒரு சைடில் கிழிச்சிட்டு அந்த மாதிரி ஒட்டியிருக்கேன். அப்புறம் இந்த மாதிரி ஒரு ஷீட்டு, அதுக்கு மேலே purple கலர் ஒட்டியிருக்கேன். ஒட்டிட்டு அது வந்து கொஞ்சம் லென்த் பீஸாக எடுத்திருக்கேன் நான். அது இந்த மாதிரி லெஃப்ட் சைடில் ஒட்டிடுங்க. அதை விட கொஞ்சம் குட்டி பீஸாக ஒன்று செஞ்சுட்டு அது பக்கத்துலேயே ஒட்டலான்னு பார்த்தேன், அது நல்லா தான் இருந்துச்சு. ஸோ அதே மாதிரி ஒட்டிட்டேன். இப்போ கிட்டத்தட்ட வந்துட்டு நம்ம ஒட்டுறதெல்லாம் ஃபினிஷ் பண்ணிட்டோம். இப்போ நெக்ஸ்ட் வந்து நம்ம கொயட்ஸ் வந்து எழுதிக்கலாம். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் எந்த அளவுக்கு இடம் விட்டுருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி கொயட்ஸ் எழுதிக்கோங்க. இப்போ நான் இங்கே வந்து பெருசாக இடம் விட்டுருக்கேன்றனால இங்கே வந்து கொஞ்சம் பெரிய கொயட்ஸாக எழுதிட்டு அதையும் purple கலர்லேயே தான் நான் எழுதுகிறேன். அடுத்து கீழே வந்து பார்த்திங்கன்னா லைட் purple கலரில் இருந்துச்சுல, அந்த இடத்துல வந்துட்டு have a good டைம்னு சொல்லிட்டு எழுதியிருக்கேன். அதுவுமே பார்த்திங்கன்னா பிளாக்கில் எழுதியிருக்கேன். ஓகேவா, நீங்கள் ஃபுல்லாகவே பிளாக்கில் கூட எழுதலாம், இல்லைனா ரெண்டு கலர்ஸ் யூஸ் பண்ணியும் நீங்கள் எழுதலாம். அந்தந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரியும் நீங்கள் வந்து எழுதிக்கலாம். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு Have grateful for small things அந்த மாதிரி எழுதியிருப்பேன் நான். ஸோ அவ்வளோதான், ஃபுல்லாக வந்து ஃபினிஷ் பண்ணியாச்சு. அங்கங்கே லைட்டாக ஹைலைட் மட்டும் கொடுத்துட்டு ஃபினிஷ் பண்ணிட்டேன். ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்கேன். இந்த ஃபுல் பர்பிள் தீமில் இருக்க இந்த ஜேர்னல் ஆர்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் வேறு என்ன தீம்லலாம் நம்ம பண்ணலாம்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். ஸோ சின்ன சின்ன கொயட்ஸ் வச்சு ஈஸியாக நம்மளுக்கு பிடிச்ச, எனக்கு பிடிச்ச மாதிரியான திங்ஸை வச்சு நான் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி திங்ஸில் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோதான், இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye.